Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் கோதுமை மாவும் தேங்காயும் வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இந்த லட்டு செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நெய் சூடானதும் ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக உடச்சி இந்த மாதிரி போட்டிருக்கேன். முந்திரி பருப்பை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தாங்க, விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். முந்திரி பருப்பு கொஞ்சம் லேசாக வறுப்பட்டதும் பாருங்கள், லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்ததும் எடுத்துடலாம் நெய்யிலேருந்து. இப்போ அதே நெய்யில் கால் கப்புக்கு கொஞ்சம் கூடுதலான அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேங்க. ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுக்க போகிறோம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு இந்த அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். தேங்காய் துருவலை நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வறுத்தாலே போதும். இந்த மாதிரி வறுத்துட்டு நம்ம லட்டு செய்யும்போது ஒரு அஞ்சு நாள் வரைக்குமே கெடாமல் இருக்கும் இந்த லட்டு. அதுக்காக தான் நம்ம நல்லா வறுக்கிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு நெய்யில். இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததும் இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கலாம். நான் வந்து கால் லிட்டர் அளவுடைய கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும் மாவு. மாவு சேர்த்துட்டு தேங்காயோடு சேர்த்து இந்த மாவையும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்துக்கோங்க. மாவு வறுப்பட்டதும் கலர்லாம் மாறணுன்ற அவசியம் இல்லைங்க. நல்ல ஒரு லேசான ஒரு வாசனை வந்ததும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காயோடு சேர்ந்து வறுப்படும் போது அந்த வாசனை வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி வந்து கோதுமை மாவு பயன்படுத்தி இந்த லட்டு செய்கிறோம். கோதுமை மாவு சேர்க்குற இடத்துல நீங்கள் இதுக்கு பதிலாக கம்பு மாவோ கேழ்வரகு மாவோ கூட நீங்கள் வந்து பயன்படுத்தி செஞ்சுக்கலாம். அதுவுமே ரொம்ப ஹெல்த்தி தான். இப்போ மாவை நல்லா வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு சுற்று விட்டு எடுத்துக்கோங்க. அந்த தேங்காய் துருவலும் மாவும் சேர்ந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு சுற்று மட்டும் மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அதே வாணலியில் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன் நான். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் பொடிச்ச உருண்டை வெல்லத்தை கூட பயன்படுத்தலாம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம்ன்றது கரெக்டாக இருக்கும். கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். வெல்லம் கரைஞ்சி கொதித்து வந்தால் போதும், பாகு எதுவும் வரணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் உருண்டை வெல்லம் சேர்க்கும்போது வடிகட்டி எடுத்துக்கோங்க இந்த வெள்ளை தண்ணியை. நான் வந்து நாட்டு சக்கரை பயன்படுத்தியிருக்கேன். இதில் தூசி எதுவும் இல்லை, அதனால் நான் அப்படியே டைரெக்டாக இதிலே வந்து நம்ம வந்து மாவை கொட்டு போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி கரைஞ்சி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ சிம்மில் வச்சிடலாம். ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் தேங்காயும் கோதுமை மாவையும் சேர்த்து பொடிச்சு எடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு இந்த மாவை சேர்த்துக்கோங்க.
சட்டுன்னு செஞ்சிடலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்கூலுக்கு கூட வந்து ஸ்நாக்ஸ்க்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் போட்டு கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாங்கன்ற ஃபீல் இருக்கும். மாவை சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. தண்ணியோட அளவு மட்டும் கால் கப் அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கோங்க. அதிகமாக தண்ணி சே சேர்த்துற வேண்டாம் வெல்லத்தை கரைக்கும் போது. இப்போ இதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ் சிம்லையே இருக்கட்டும். ஓரளவுக்கு எல்லாம் இப்படி கலந்து வரும்போது இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளையும் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய், இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெய் வந்து ஜீரணத்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வரட்டும். ஓரளவுக்கு எல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும்போது நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது கொஞ்சம் நல்லா சூடு ஆறட்டும். ஓரளவுக்கு கை நல்லா பொறுக்கிற அளவுக்கு சூட்டுக்கு வந்ததும் எடுத்து நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். ரொம்ப ஈஸியான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இருக்கும். நீங்கள் லட்டு பிடிச்சி வச்சு நல்லா சூடு ஆறுனதும் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு நாள் ஆனாலுமே கெடாதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஓரளவுக்கு சூடு ஆறிடுச்சு. எல்லா பக்கமே இந்த முந்திரி பருப்பு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து லட்டு பிடிச்சிக்கலாம். சிம்பிளான கோதுமை தேங்காய் லட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த சைஸில் நான் வந்து லட்டு பிடிக்கிறேங்க. லட்டு பிடிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் இது. இந்த சைஸில் லட்டு பிடிக்கும்போது ஒரு பன்னெண்டு லட்டு கிட்ட வரும். பன்னெண்டுலேருந்து ஒரு பதினாலு லட்டு கிட்ட வரும். இதே மாதிரி எல்லாத்தையும் லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். நீங்கள் வந்து சப்போஸ் அதிகமாக செய்கிறீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து டபுள் பண்ணிக்கலாம். நான் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு முக்கால் கப் வெல்லம், கூடவே ஒரு கால் கப்புக்கு கொஞ்சம் கூடுதலான அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து அப்படியே டபுள் பண்ணிக்கலாம். லட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, சூப்பர் சாஃப்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.